ரைட்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். என் பெயர் ஆதர்ஷ்.
என் பெயர் தன்வந்த். அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். முத்தமிழ் விழாவில்
இயல் இசை நாடகத்தில்
இயல் என்னும் தலைப்பில்
தமிழ்
தமிழ் பற்றி பாட வந்துள்ளோம்.
ஓகே.
புயல் தாண்டிய விடியல், புதுவானில் விடியல், பூபாலமே தமிழேவா, தரணியாள தமிழேவா.
விழுந்தோம் முன்னம் நாம், எழுந்தோம் எப்போதும், பிரிந்தோம் முன்னம் நாம், இணைந்தோம் எப்போதும். திசையெட்டும் தமிழே எட்டும், தித்திக்கும் முரசு கொட்டும், மதிநுட்பம் வானை முட்டும், மலை முத்தாய் கடலில் சொட்டும். திசையெட்டும் தமிழே எட்டும், தித்திக்கும் முரசு கொட்டும், மதிநுட்பாய் வானை மட்டும், மலை முத்தாய் கடலில் சொட்டும்.
அகமென்றால் அன்பாய் கொஞ்சும், புறமென்றால் போராய் பொங்கும், தடையின்றி காற்றில் எங்கும் தமிழென்று சங்கே முழங்கும். தடையின்றி காற்றில் எங்கும் தமிழ் என்று சங்கே முழங்கும்.
உறங்காத பிள்ளைக்கெல்லாம் தாலாட்டாய் தமிழே கரையும், பசி என்று யாரும் வந்தால் பாலாகி அமுதம் மொழியும். கொடைவள்ளல் எழுவார் வந்தார், கொடை என்றால் உயிரும் தந்தார். படை கொண்டு பகைவர் வந்தார், பல பாடம் கற்று சென்றார். மூவேந்தர் சபையில் நின்று முத்தமிழின் புலவர் வென்று, பாவேந்தர் என்றே கன்று பரலாரும் மன்னர் பணிந்தார்.
அன்னைக்கு அன்னை நீயே, அடிவானில் உதயம் நீயே, முன்னைக்கும் முன்னை நீயே, முப்பிள்ளை தமிழே தாயே.
அன்னைக்கும் அன்னை நீயே, அடிவானில் உதயம் நீயே, முன்னைக்கும் முன்னை நீயே, முப்பில்லா தமிழே தாயே.
முப்பில்லா தமிழே தாயே, முப்பில்லா தமிழே தாயே,
முப்பில்லா தமிழே தாயே, முப்பில்லா தமிழே தாயே,
முப்பில்லா தமிழே தாயே, முப்பில்லா தமிழே தாயே, முப்பில்லா தமிழே தாயே.
அன்னைக்கும் அன்னை நீயே, அடிவானில் உதயம் நீயே, முன்னைக்கும் முன்னை நீயே, முப்பில்லா தமிழே தாயே. அன்னைக்கும் அன்னை நீயே, அடிவானில் உதயம் நீயே, முன்னைக்கும் முன்னை நீயே, முப்பில்லா தமிழே தாயே, முப்பில்லா தமிழே தாயே, முப்பில்லா தமிழே தாயே, முப்பில்லா தமிழே தாயே.
உப்பில்லா தமிழே தாயே.